ஓம் சாய்ராம். ஸ்ரீ சாயிபாபாவின் பக்தர்களின் அனுபவங்கள் என்ற புத்தகத்தை பூஜ்ய ஸ்ரீ நரசிம்ம சுவாமிஜி அவர்கள் தொகுத்து வழங்கியுள்ளார். அதிலிருந்து குஷபாவ் என்ற பக்தருடைய அனுபவத்தை நம்ம பார்க்க போறோம். இவர் ஜூலை மாதம் 1936ஆம் ஆண்டு நரசிம்ம சுவாமிஜி கிட்ட அளித்த பேட்டியோட விவரத்தை தான் பார்க்க போறோம். இவரோட இயற்பெயர் கிருஷ்ணாஜி காஷிநாத் ஜோஷி. இவர் சொல்றாரு, இவங்க குடும்பம் ரொம்ப ஏழ்மையான குடும்பமா. இவர் எலிமெண்ட்ரி ஸ்கூல் வரைக்கும் தான் இவரால படிக்க முடிஞ்சுது அப்படின்னு சொல்லிட்டு, இந்த எலிமெண்ட்ரி ஸ்கூல் படிப்பு கூட எதுக்குன்னா, ஸ்கூல் மாஸ்டரா கிராமத்துல இருக்கணும்னா அட்லீஸ்ட் எலிமெண்ட்ரி ஸ்கூலாவது படிச்சிருக்கணும் அப்படிங்கிறதுனால அது வரைக்கும் இவரால படிக்க முடிஞ்சுது அப்படிங்கிறாரு. அந்த வேலை மாதத்துக்கு 5 ரூபாயோ இல்ல 7 ரூபாய்க்குள்ளதான் சம்பளத்தை பெற்று தரக்கூடிய ஒரு உத்தியோகமா இருந்தது அப்படிங்கிறாரு. அதோடையே இவங்களுடைய குடும்பம் கோவிலுக்கு பூஜாரியாவும் இருக்காங்க. பரம்பரை பரம்பரையா அந்த கிராமத்துல இருக்க கோவில்களோட பூஜாரிகளா இவங்க இருந்திருக்கிறதுனால அந்த குலத்தொழிலும் விட்டு போக கூடாதுன்னு அதையும் இவருக்கு கத்து கொடுத்திருக்காங்க குடும்பத்துல. ஆனா இந்த ரெண்டு விஷயத்துலயுமே இவருக்கு கொஞ்சம் கூட ஈடுபாடே இல்லையா. இவருடைய மனசு எப்பவுமே பக்தி தான் லயப்பட்டு இருந்தது அப்படின்னு சொல்றாரு. பக்தியில லயிச்சிருந்த இவருக்கு தத்த மகாராஜ்ன்னு சொல்லிட்டு ஒருத்தரை இவர் பாக்குறாரு. அவருக்குள்ள தன்னுடைய குருவை அவர் கண்டு கொண்டேன் அப்படின்னு சொல்றாரு. அவரை இவர் குருவா நினைச்சு அவர்கிட்ட எப்பவுமே போயிட்டு ஏதாவது கத்துக்கணும் அப்படின்னு நினைச்சிருக்காரு. அந்த தத்த மகாராஜ் ஒரு சாத்வீகமான ஆன்மா, ரொம்ப ஒரு பியூர் சோல் அப்படின்னு சொல்றாரு. அவர் இவர் அப்பப்ப கூட்டிட்டு போயிட்டு யோகாசனம் இதெல்லாம் சொல்லி கொடுத்திருக்காராம். அவர்கிட்ட இருந்துதான் ஆசனங்கள், யோகா, அது மட்டும் இல்லாம குண்டலினி சக்தியை எழுப்புறது, இது எல்லாமே அவர்கிட்ட இருந்துதான் கத்துக்கிட்டேன் அப்படின்னு சொல்றாரு. குருவுக்கு எல்லா வித்தைகளும் தெரியும், எல்லாத்துக்கான மந்திரங்களும் தெரியும், அவர் ரொம்ப சக்தி படைத்தவர் அப்படிங்கிறது இவர் குஷபாவுக்கு நல்லா தெரிஞ்சிருந்தது. அதனால குருவை ரொம்ப தொந்தரவு பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. ஏன்னா இவர் இளம் வயது உடையவரா இருந்ததுனால, குடும்பத்துல ரொம்ப ஏழ்மையா இருந்ததுனால இவருக்கு நம்ம லௌகீகமான வாழ்க்கையில வாழறதுக்கு தேவையான பொருள்களை அப்படியே உடனடியா நம்ம கையில வர வைக்கிற அளவுக்கான சக்திகள் நமக்கு வரணும், அதுக்கு உண்டான மந்திரங்களை கத்துக்கணும் அப்படின்னு இவர் உள் மனசுல ஒரு ஆவேசம் மாதிரி இருந்துட்டே இருந்திருக்கு. அதனால குரு கிட்ட போயிட்டு அதுக்கான மந்திரங்களை எனக்கு உபதேசம் பண்ணுங்கன்னு ரொம்ப தொந்தரவு பண்ணியிருக்காரு.
ஆனா குருவுக்கு வந்து இதுல கொஞ்சம் கூட இஷ்டமே இல்லை. இவருடைய நிலைமையை பார்த்து, இவரோட குடும்ப நிலைமை ரொம்ப மோசமா இருக்கிறதுனால வேற வழி இல்லாம அதுக்கான மந்திரங்களையும் இவருக்கு வந்து சொல்லி கொடுத்திருக்காரு. ஸோ இந்த மாய வித்தைகள் செய்யறதுக்கான மந்திரத்தையும் இவர் வந்து பயின்று அதை முறைப்படி அதை வந்து எத்தனை தடவை ஜபிக்கணுமோ அதெல்லாம் ஜபிச்சு, அது இல்லாம வந்து கையில வந்து ஒரு இரும்பு வளையம் மாதிரி போட்டுப்பாராம். அந்த இரும்பு வளையத்தை போட்டுக்கிட்டு இந்த ஜபம் பண்ணுவாராம். இதுக்கான என்னென்ன சாதனைகள் செய்யணுமோ அந்த எல்லா சாதனைகளையும் செஞ்சு அதோட சக்தியை இவர் பெற்றிருக்காரு. ஸோ இந்த மாய வித்தைகள்லாம் இவருக்கு கைவசம் இருந்தது. இவரால என்ன பண்ண முடியும்னா, இப்ப திடீர்னு தன்னோட கையில வந்து ஸ்வீட்ஸ் வரணும் அப்படின்னு நினைச்சாருன்னா அந்த மந்திரத்தை ஜபிச்சாருன்னா இவர் கையில ஸ்வீட்ஸ் வரும், பேடாஸ் வரும். அந்த மாதிரி என்ன பொருள்கள் வேணும் அப்படின்னு நினைச்சாலும் அது ஜபிச்ச உடனே இவர் கையில அந்த பொருள் வந்துடும். ஆனா இப்போ ஒரு ஸ்வீட்ஸ், ஒரு பேடாஸ் இதெல்லாம் வந்து இவர் கையில வந்ததுனாக்கா அதை இவர் சாப்பிடவும் கூடாது, விற்கவும் கூடாது. இதுதான் இதோட ஒரு கண்டிஷன். ஆனா இவர் பண்ற இந்த மாய வித்தைகள்லாம் பார்த்து நிறைய பேர் பிரமிச்சு போயிடுவாங்க இல்லையா? அதாவது நிறைய பேர் இதை பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காகவே கூட்டம் நிறைந்த இடத்துல எல்லாம் இவர் இந்த மாதிரி மாய வித்தைகள்லாம் பண்ண ஆரம்பிச்சாரு. அப்ப இவரை பார்த்து பிரமிச்சு போறவங்க கிட்ட இது எல்லாத்தையும் விநியோகம் பண்ணிடுவாரு. அது இல்லாம இவருக்கு வந்து இந்த தீய சக்திகள், அதாவது பில்லி சூனியம் இப்படிலாம் சொல்றோம் இல்லையா, இதெல்லாம் எப்படி வர வைக்கிறது, இல்ல இது யாருக்குள்ளேயாவது இருந்தா அதோட சக்தியை எப்படி குறைக்கிறது, அந்த பில்லி சூனியம் அவங்க கிட்ட இருந்து விளக்குறது எப்படி, அந்த மாதிரி யாராவது ஏவி விட்டாங்கன்னா அந்த ஏவி விட்டவங்களுக்கே அதை திரும்பி அனுப்புறது எப்படி அப்படிங்கிற வித்தைகளும் இவர் வந்து கத்துக்கிட்டாரு. இது வந்து ரொம்ப அபாயகரமான ஒரு விஷயம் அப்படிங்கிறாரு. ஏன்னா யாராவது ஒருத்தர் இன்னொருத்தர் மேல பில்லி சூனியத்தை ஏவி விட்டாங்கன்னா அந்த பில்லி சூனியம் வந்து திரும்பி போயிட்டு அந்த ஏவி விட்டவங்களுக்கோட உயிருக்கே ஆபத்தா முடியும், அவங்களுக்கு வந்து பெரிய கஷ்டத்தை அது கொடுக்கும் அப்படின்னு சொல்றாரு. இருந்தாலும் இதெல்லாம் வந்து தான் நினைச்ச நேரத்துல தன் முன்னாடி அதெல்லாம் வந்து வர வைக்கிறதுக்கோ இல்ல மத்தவங்களுக்கு யாராவது அதனால பாதிக்கப்பட்டிருந்தா அவங்கள விடுவிக்கிறதுக்கு இந்த மாதிரி எல்லா வித்தைகளையும் இவர் வந்து கத்துக்கிட்டாரு. ஆனா இப்ப வந்து இந்த தின்பண்டங்களோ இல்ல லௌகீக விஷயத்துக்கு தேவையான வாழ்க்கைக்கு தேவையான விஷயங்களோ தன் கையில வந்து வர வைக்கிறார் இல்லையா, அதெல்லாம் வந்து இந்த பில்லி சூனியம் இந்த மாதிரி தீய சக்திகளை வச்சு அவர் வர வைக்கல, தன்னுடைய மந்திர சக்தியை வச்சுதான் இது எல்லாத்தையும் வர வச்சேன் அப்படின்னு சொல்றாரு. இவருடைய அனுபவங்களை தொடர்ந்து அடுத்த எபிசோட்ல பார்க்கலாம். ஓம் சாய்ராம்.